தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறை திருவசனம் இரண்டு. எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறித்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசத்தையும் தந்தை போல நேசத்தையும் தோழன் போல எம்மை புரிந்து கொண்டு எம்மை அரவணைத்து வருகின்ற அன்பு தெய்வமே இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
உம்மை புகழ்ந்து நாங்கள் போற்றி ஆராதிக்கின்றோம். இளைப்பாறுதல் தருபவரே, களைத்தோரை தேற்றுபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் நீர் எம்மோடு இருந்தீர், கரம் கொடுத்தீர், கரம் பிடித்தீர். அனைத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். மலை போன்ற துன்பங்கள் எம்மை சூழ்ந்த வேளையிலே அவை அனைத்தையும் பனி போல உருகிடச் செய்தீரே, நன்றி ஆண்டவரே. கண்மணி போல் எம்மை காத்தீரே, நன்றி ஆண்டவரே. எங்களது பலவீன நேரத்தில் உமது அருளால் எமக்கு ஆசீரை கொடுத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எனது பலவீனத்தில் உமது பலனை தந்தீரே, நன்றி ஆண்டவரே. எம்மை விட்டு விலகாது எம்மை கைவிடாது இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சுமை தாங்கியாய் இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா என்று உம்மை நாங்கள் கூவி அழைக்க ஆசீரை தந்தீரே, நன்றி ராஜா. ஆண்டவரே, எங்களது கண்களால், எங்களது கைகளால், எங்களது காதுகளால், எங்களது அசைவால் நாங்கள் செய்த சிறு சிறு பாவங்கள், பலவீனங்கள் அனைத்திற்காகவும் உம்மிடம் நாங்கள் மன்னிப்பு வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தால் என் பாவத்தை எல்லாம் கழுவிடும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் என்று வந்திருக்கின்றோம். எங்கள் பாவங்களை எல்லாம் நீர் மன்னிப்பீர் என்று நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பிறருக்கு எதிராக, உமக்கு எதிராக, எமக்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக செய்த எங்களது பலவீன பாவங்களை எல்லாம் நீர் முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விடுவேன் என்று கூறிய உமது வார்த்தையை நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் குணமாக்கி, எங்களை நீர் பலமாக்கி அருளும். உமது பரிசுத்த இரத்தத்தால் என் பாவ பலவீனங்களிலிருந்து எம்மை மீட்டருளும் ஆண்டவரே, மீட்டருளும். எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த தந்தையே, பரம தந்தையே, விலை ஆண்டவரே, உம்மிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய நாள் முழுவதும் ஆசீர்வதித்த நீர் இந்த இரவு பொழுதிலும் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, கருணையின் தெய்வமே, அன்பு இறைவா, துன்பமெல்லாம் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது மறைந்து போகும் தகப்பனே, வியாதியெல்லாம் நீங்கி போகும் தகப்பனே, அனைத்தும் உமது தயவால் மட்டுமே என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காக நன்றி கூறுகிறோம்.
இறைவா, இந்த இரவு பொழுதை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்கி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது தூதர்கள் எமக்கு துணையாய் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது பரிசுத்த வல்லமை, உமது பரிசுத்த இரக்கம், உமது பரிசுத்த அன்பு இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு இருக்கும்படியாக தாழ்மையாக ஜெபிக்கின்றோம். எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்று கூறியிருக்கிறீரே தகப்பனே. இதோ எளிய உள்ளம் படைத்தவர்களாக, இதோ உம் சொல்லுக்கு அஞ்சிய பிள்ளைகளாக நாங்கள் உம் பாதத்தில் ஓடோடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை நீர் கண்ணோக்கி இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாத்து வழி நடத்திட வேண்டுமென்று உம்மிடத்தில் எங்களை சரணாபதியாக்கி இதோ எங்களது சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம் திருவடியில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.